இன்றைக்கி நம்ம சேனலில் வறுத்து அரைச்ச இட்லி சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to Sai's Recipes. இந்த மாதிரி இட்லி சாம்பார் வச்சு கொடுத்திங்கன்னா இட்லிக்கு ஊற்றி சாப்பிட மாட்டாங்க, தனியாக சாம்பாரை மட்டுமே ஊற்றி குடிப்பாங்க. டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ இந்த சாம்பாரோட செய்முறை பார்க்கலாம் வாங்க. சாம்பார் வைக்கிறதுக்கு 100 கிராம் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். இந்த பருப்பை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்திருக்கேன். இப்போ இந்த பருப்பை ஒரு குக்கருக்கு மாற்றிக்கலாம். அடுத்து இது கூட 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு இது கூடவே 1/4 டீஸ்பூன் பெருங்காய பொடி, அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணெய் சேர்த்துட்டு இந்த பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். தண்ணி சேர்த்த பிறகு ஒரு முறை இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ குக்கரை மூடி வச்சுட்டு வெயிட் போட்டுடலாம். நார்மலாக பருப்பு வேக வைக்க எத்தனை விசில் விடுவீங்களோ அந்த மாதிரி விட்டு பருப்பை நல்லா சாஃப்டாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. நான் வந்து 2 விசில் விட்டு இறக்க போகிறேன். எனக்கு 2 விசில்லேயே இந்த பருப்பு நல்லா வெந்துடும். இப்போ 2 விசில் வந்துடுச்சு. இந்த குக்கரை இறக்கி வச்சிடலாம். அடுத்து சாம்பாருக்கு அரைக்க தேவையான பொருட்கள் எல்லாமே வறுத்துக்கலாம். கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த எண்ணெயில் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியா, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் சீரகம், 10லேருந்து 15 போல் வெந்தயம். இது கூடவே காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். நான் வந்து 5 காஞ்ச மிளகா சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா செவக்காக வாசனை வர மாதிரி வறுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த பருப்பு தனியா எல்லாமே நல்லா செவந்து வந்துடுச்சு. இந்த மாதிரி எல்லாமே நல்லா ஒன்று போல் செவந்து வரணும். இது நல்லா வறுப்பட்டு வாசனையும் வருது. இப்போ இது கூட அரை கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கிறேன். இதை வந்து ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அந்த தேங்காயில் இருக்க ஈரம் போகணும். தேங்காய் வந்து லேசாக செவக்க ஆரம்பிக்கணும். அந்த மாதிரி வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், தேங்காய் வந்து நல்லா வறுப்பட்டு லேசாக வந்து கலர் மாற ஆரம்பிச்சிருக்கு. கொஞ்சம் கூட அந்த தேங்காயில் ஈரம் இல்லை. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை நல்லா ஆற வச்சுட்டு கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆறின பிறகு ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கோங்க. இந்த சாம்பாருக்கு நம்ம எக்ஸ்ட்ரா வேறு எந்த மிளகா பொடி, கொத்தமல்லி பொடி அந்த மாதிரி எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. நாம் இப்போ வறுத்து அரைக்கிற இந்த மசாலா மட்டும்தான். ஃப்ரெஷ்ஷாக வறுத்து அரைக்கிறனால நல்லா வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது கூட தேவைக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. இது இருக்கட்டும். அடுத்து கடாய் அடுப்பில் வச்சுட்டு இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு 1 கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் தோல் உரித்து வச்சுருக்கேன். இதை வந்து சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயத்தை கட் பண்ணாமல் இந்த மாதிரி முழுசாகவே சேர்த்துக்கோங்க. இந்த சாம்பாரில் பார்த்திங்கன்னா நான் எக்ஸ்ட்ரா வேறு எந்த காய்கறியுமே சேர்த்த போகிறதில்ல. அதனால தான் வெங்காயம் அதிகமாக சேர்த்துருக்கேன். இந்த வெங்காயத்தை அந்த சாம்பாரோட சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுங்கள். சின்ன வெங்காயம் கிடைக்கலைன்னா பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் பாருங்கள், நல்லா வந்துட்டு அப்படியே கோல்டன் கலருக்கு மாறி வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த அளவுக்கு நல்லா கலர் மாறி வர மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். ஒருவேளை நீங்கள் பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் அதையும் இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம ஏற்கனவே வேக வச்ச அந்த பருப்பு பார்த்திங்கன்னா நல்லா வெந்திருக்கு, நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு.
இந்த பருப்பை நல்லா சூடாக இருக்கும்போதே ஒரு கரண்டி வச்சு லேசாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதிலே இந்த பருப்பு பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா மசிஞ்சு வந்துடும். இதே மத்து வச்சு கடைஞ்சிங்கன்னா ரொம்ப வந்துட்டு குழ குழன்னு ஆகிடும். அந்த மாதிரி பண்ண வேண்டாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சு அந்த வெங்காயத்தை இதோடு சேர்த்துடலாம். இது கூடவே 6 பூண்டு பல் சேர்த்துட்டு நம்ம ஏற்கனவே வறுத்து அரைச்சி வச்ச அந்த தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துருங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது கூட வேறு எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. இந்த தேங்காய் பேஸ்ட் மட்டும்தான் சேர்க்க போகிறோம். இப்போ இது கூட தேவைக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துருங்க. இதை நல்லா ஒரு தடவை கலந்து விட்டு பாருங்கள். இந்த சாம்பார் நல்லா கொதித்து வரும்போது பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் திக்காகும். ஏன்னா இதில் நம்ம தேங்காய் அரைச்சி சேர்த்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பருப்பெல்லாம் வறுத்து அரைச்சி சேர்த்துருக்கனால நல்ல ஒரு திக்னஸ் கிடைக்கும். அதனால் கொஞ்சம் வந்து தண்ணி சேர்த்து லூஸாகவே வச்சுக்கோங்க. இப்போ இது கூட தேவைக்கேற்ற மாதிரி உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு இந்த சாம்பாரை கொதிக்க வச்சு இறக்குனா போதும். இந்த சாம்பார் வந்து கொஞ்சம் லூஸாக இருந்தால் தான் ஆறின பிறகும் பார்த்திங்கன்னா கரெக்டான ஒரு திக்னஸில் இருக்கும். இதுவே நீங்கள் வைக்கும்போதே ரொம்ப கெட்டியாக வச்சிட்டிங்கன்னா அது ஆறின பிறகு ரொம்ப வந்துட்டு குழ குழன்னு ஆகிடும். அதனால் கொஞ்சம் லூஸாகவே வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து ஒரு 10 நிமிஷம் போல் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. நம்ம அரைச்சி சேர்த்தா அந்த தேங்காய் மசாலாவோட பச்சை வாசனை போகணும். இது நல்லா கொதித்து அந்த சாம்பாரோட வாசம் நல்லா வருங்க. அந்த மாதிரி வரது வரைக்கும் இதை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இந்த சாம்பாரில் நீங்கள் காய்கறி ஏதாவது சேர்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சாம்பார் கூட்டி வைக்கிறோம் இல்லைங்களா, வெங்காயம் அந்த மசாலாலாம் சேர்க்குறோம் இல்லைங்களா, அந்த டைம்லேயே உங்களுக்கு வேணுங்கிற காயெல்லாம் அதோட சேர்த்துட்டு அப்போவே வந்து கூட்டி வச்சுக்கலாம். இது நல்லா கொதித்து நம்ம அரைச்சி சேர்த்த அந்த தேங்காய் மசாலா வாசனையெல்லாம் போயிட்டு நல்ல ஒரு சாம்பாரோட மணம் வருது. இந்த மாதிரி வர வரைக்கும் நல்லா நீங்களும் கொதிக்க வச்சுக்கோங்க. நம்ம கூட்டி வைக்கும்போது இருந்ததை விட இப்போ பார்த்திங்கன்னா சாம்பார் கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இது கூட வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கிறேன். இந்த வெல்லம் பார்த்திங்கன்னா சாம்பாருக்கு டேஸ்ட்டு நல்லா எடுத்து கொடுக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டு லேசாக கொதி வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இது வந்து டிஃபன் சாம்பாருங்கனால கொஞ்சம் கூட நான் புளி சேர்க்கல. உங்களுக்கு புளிப்பு தேவைன்னு நினச்சிங்கன்னா ஒரு சின்ன எலுமிச்சை பழ அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை வந்து தாளிச்சிக்கலாம். தாளிக்கிறதுக்கு நான் நெய் தான் யூஸ் பண்ண போகிறேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு நெய் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஆனால் நெய்யில் தாளிக்கும் போது நல்ல வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் வெந்தயம், இது கூடவே 3 காஞ்ச மிளகா, 2 கொத்து போல் கருவேப்பிலை, வாசனைக்கு கொஞ்சம் பெருங்காய பொடி, இது எல்லாமே சேர்த்துட்டு எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்ததும் இந்த தாளிப்பை எடுத்து ஏற்கனவே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த சாம்பாரோட சேர்த்துக்கலாம். கடைசியாக கொஞ்சம் பொடியாக நறுக்கின கொத்தமல்லி தழையும் சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இப்போ இந்த சாம்பார் எடுத்து சர்வ் பண்ணிக்கோங்க. வறுத்து அரைச்சி வச்சுருக்கனால சாம்பார் வாசனை பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. அது கூடவே நெய்யில் தாளித்து சேர்த்துருக்கனால அந்த வாசனை இன்னும் சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி, தோசை, மெதுவடை, பொங்கல் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். அதுவும் மினி இட்லிக்கும் சாம்பார் வடைக்கும் இந்த சாம்பாரை வச்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். நான் இன்றைக்கி இந்த சாம்பார் பார்த்திங்கன்னா மினி இட்லி கூட தான் சர்வ் பண்ணியிருக்கேன். மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.